வணக்கம். Ammavin kural காணொளி நேயர்களுக்கு இன்று காலை வணக்கம். நாங்கள் இப்பொழுது ஒரு புதிய இடத்தை தேடி புதிய புதிய தேடலோடு நாங்கள் புறப்பட்டிருக்கிறோம். அதாவது எங்களுடைய சொந்த ஊரான பேசாலையிலிருந்து நாங்கள் தலைமன்னார் பக்கத்தில் இருக்கிற பழைய பாலத்தை பார்ப்பதற்காக செல்கிறோம். இது ஒரு மன்னார் தீவினுடைய முக்கியமான தொல்லியல் இடமாக காணப்படுவதனால் அந்த இடத்தை நேரடியாக பார்த்து நேயர்களுக்காக அதை தருவதற்கு நாங்கள் இப்பொழுது புறப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து அவ்விடத்தில் நாம் உங்களை சந்திக்கிறோம். இப்பொழுது நாங்கள் தலைமன்னாரில் அந்த பழைய பாலம் இருக்கும் இடத்தை நோக்கி திரும்புகிற திருப்பத்திலே நிற்கிறோம். இப்பொழுது நேரம் சரியாக ஐந்து நாற்பத்தி ஐந்து நிமிடம் ஆகிறது. இந்த நேரத்தில் நாங்கள் அந்த பழைய பாலத்தை பார்த்து அது பற்றியான வரலாற்று தகவலை பெற்றுக்கொள்வதற்காக செல்கிறோம். Ammavin kural காணொளி தேடலுக்காக மற்றொரு தொல்லியல் தடத்தை சந்திக்கிறோம் நாம் இன்று. நேயர்களே, இப்பொழுது நாங்கள் நிற்கிற இடம் மன்னார் தீவினுடைய இன்னும் ஒரு அந்தத்தில் காணப்படுகிற தலைமன்னார் பியர் என்று சொல்லப்படுகிற பழைய பாலம். இந்த பழைய பாலம் என்பது அதனுடைய சிதைந்து போன எச்சங்களை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பழைய பாலம் என்பது இன்று மீனவர்கள் இந்த இடத்தை ஒரு மீன்பிடி தளமாக, ஒரு துறை, ஒரு பாடாக வைத்துக் கொண்டு இதில் மீன் பிடிப்பார்கள். இங்கே காணப்படுகிற இந்த இரும்பாலான இந்த பாலம் ஒரு பழமையை, அதாவது எங்களுடைய தீவினுடைய பழமையை எடுத்து எம்மும் ஒரு தடயமாக காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டிலே ஒரு பாரிய புயல் மன்னார் தீவை தாக்கியதாக நாம் அறிகிறோம். அந்த புயல் இந்த மன்னார் தீவை ஒரு பெரிய சிதைவுக்குட்படுத்தி விட்டு சென்றது. மன்னாருக்கும், அதாவது தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்து சாதாரணமாக நடந்த காலகட்டம் அது. அந்த காலகட்டத்திலே தான் இந்த புயல் வந்தது. இது ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடி பகுதியை எவ்வாறு பெரிய ஒரு அழிவுக்கு உட்படுத்தியதோ அந்த அழிவினுடைய தாக்கம் மன்னார் தீவிலும் இருந்தது. அந்த தாக்கத்தின் விளைவாக ராமேஸ்வரத்திலிருந்து மன்னாருக்கு வருகின்ற அந்த பயணிகள் கப்பல், அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து அங்கிருந்து புறப்பட்டு மன்னாருக்கு வந்து செல்லுகிற அந்த கப்பல் சிதைவு பெற்றது. அந்த கப்பலினுடைய சிதைவு எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், கப்பலையே ராமானுஜம் எனப்படுகிற அந்த கப்பலையே கரையிலே ஒதுக்கி விடுகிற அளவிற்கு, தரை தட்டுகிற அளவிற்கு மிக வேகமாக அந்த புயல் அடித்ததாக சொல்லுவார்கள். அப்படியான ஒரு பாதிப்பிலே தான் இந்த பழைய பாலமும் சிதைவுற்றதாக எங்களுக்கு முன்னோர்கள் சொல்லி தெரிகிறோம். அப்ப இந்த பாலம் உண்மையிலேயே பயணிகள் கப்பலை தாங்குவதற்காக அதற்குரிய தேவைக்காக கட்டப்பட்டதா என்றது ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் எங்களுடைய தென்கரையிலே காணப்படுகிற தென்கடலாக இருக்கிற இந்த சமுத்திரத்திலே இருந்து இந்தியாவின் தூத்துக்குடி பகுதியிலிருந்து கப்பல் இந்த இடத்திற்கு வந்ததாகவும் சொல்லுகிறார். அப்படியான கப்பல்கள் இங்கே வருகிற போது அது மன்னார் தீவை கரை தட்டுகிற போது இந்த பாலம் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லுகிறார். ஆகவே இது வந்து ஆங்கிலேயர் காலத்திலே தான் இது உருவாக்கப்பட்டது. இதனுடைய தேவை அந்த காலத்தில் பின்பு அருகி சென்றதுனாலே இதற்கு பதிலாக இந்த தலைமன்னாரிலே மற்றும் ஒரு வடகரையை நோக்கிய ஒரு பெரிய பாலம் ஒன்று இதன் பின்ப பின்பதாக அது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அது இன்றைக்கு பாவனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான ஒரு கப்பல் போக்குவரத்தை, ஒரு பயணிகள் கப்பல் போக்குவரத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் அந்த போக்குவரத்து தான் ஒரு உசிதமான போக்குவரத்தாக இருக்கும் என்று மக்கள் நம்புகிறார். இன்று ஜேகேஎஸ்லிருந்து ராமேஸ்வ நாகப்பட்டினம் வரைக்குமான ஒரு கப்பல் பயணத்தை தீர்மானித்திருக்கிற அரசாங்கத்தினால் அதை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அதற்கு கடலியலாளர்கள் அதற்கான அனுமதி இல்லை என்று சொல்லியிருப்பதாகவும், அது அனுமதி கிடைத்த பிறகுதான் அந்த பயணம் நடைபெறும் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறது நாங்கள் அறிகிறோம். ஆனால் அனுமதியோடு மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் கப்பல் பாதை என்பதை அனுபவத்தில் நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த வகையில தான் இந்த கப்பல் போக்குவரத்தை எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். இப்பொழுது இந்த பழைய பாலத்தினுடைய முக்கியத்துவம், இது ஒரு மிக பாரிய ஒரு போக்குவரத்து தடமாக இருந்திருப்பதை நாங்கள் நாங்கள் அதை நாம் உணர வேண்டும். இதைத்தான் நாம் இந்த வீடியோ பதிவு செய்வது. இந்த பதிவின் போது நாம் இன்னும் ஒரு வரலாற்று குறிப்பையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. நாம் அறிந்தது ராமாயணம். இந்த ராமாயணத்திலே அசோகவனத்திலே சீதை சிறை வைக்கப்பட்ட பிறகு இராமர் தன்னுடைய தம்பியரோடும் அந்த வானர படைகளோடும் இந்த கடலை கடந்துதான் இலங்கைக்கு வந்ததாக, இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்ததாக அந்த ராமாயணம் குறிப்பிடுகிறது. இன்னும் சற்று தொலைவிலே நாங்கள் போய் பார்த்தால் அந்த வானர படைகள் இந்த கடலை கடப்பதற்காக அவர்கள் போட்ட பாலம் என்று சொல்லப்படுகிற இந்த ஆதம் பாலம் என்று குறிப்பிடுகிற, ராமருக்கான பாலம் என்று குறிப்பிடுகிற, ராமர் பாலம் என்று குறிப்பிடுகிற அந்த இடத்தை நாங்கள் பார்க்கலாம். அது கடலுக்கும், அதாவது மன்னார் கடலுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில இருக்கிற தூரத்தை திட்டுக்கள் மூலம் இப்பொழுது பார்க்கலாம், மண் திட்டுக்கள் மூலம் பார்க்கலாம். அதுதான் அந்த ராமர் பாலமாக இருந்திருக்கலாம் என்று ஊகிக்கப்படுகிறது. அது நாங்க வெவ்வேறு படங்களிலே, ஒளிப்படங்களிலே அதை நாங்கள் தரிசிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியான ஒரு பாதைக்கு அருகாமையில் தான் நாங்கள் இப்ப நிற்கிறோம். இன்னும் சற்று தொலைவிலே நாங்கள் போனால், கடலுக்குள்ளே நாங்கள் போனால் அந்த பாதைகளை நாங்கள் பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு ஒன்றை எதிர்பார்த்திருக்கிறோம். அந்த வாய்ப்பு வருகிற போது உங்களுக்கு நிச்சயமாக அதை காணொலியாக தருவோம். இந்த ஒரு அருமையான காணொலியை உங்களுக்கு தந்ததை இட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். மற்றும் ஒரு நல்ல ஒரு தேடலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.